கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை பதினோராம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே உங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே பணியில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பயணங்கள் நல்ல பலனை தரலாம். குடும்ப உறவுகள் உறுதியானதாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே சந்தோஷமான தினமாக இருக்கும். தொழிலில் சிறு சிக்கல்கள் இருந்தாலும் அதை சரி செய்ய முடியும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் மனநிலை உற்சாகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சிம்மம் ராசி நண்பர்களே முக்கிய முடிவுகளை எடுக்க இது சரியான நாள். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றியாகும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். துலாம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். பணியில் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உறுதியானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே புதிய தொடர்புகள் நன்மை தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். மகரம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் மனநிலை உற்சாகமாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதியானதாக இருக்கும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் சாதகமாக இருக்கும்.